அப்படின்னு சொல்றது யாரு? நம்ம சிறப்பான காவல்துறையில ஏதோ ஒரு சில காவலர் அதிகாரிகள், சாதி ரீதியாக செயல்படக்கூடிய காவல் அதிகாரிகள். தயவு செய்து காவலர்களே, நாங்க ஏதோ ஒன்னும் பாமர மக்கள் நினைச்சிடாதீங்க. நாங்க எல்லாம் சட்டம் படிச்சுட்டு வழக்கறிஞராக தமிழ்நாடு முழுவதும் உலா வந்து கொண்டிருக்கிறோம். எங்க மக்கள் மீதோ எங்க இளைஞர்கள் மீதோ நீங்க தொடர்ந்து வழக்கு போட்டால் நாங்கள் சட்ட ரீதியாக சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் தயவு செய்து காவலர்களே தெரிந்து கொள்ளுங்கள், கொள்ளக்காரனுக்கும் சரக்கு விற்பவனுக்கும் கஞ்சா விற்கிறவனுக்கும் பாதுகாப்பா இருந்துட்டு போங்க. ஆனா சட்டத்தை தயவு செய்து நீங்க உண்மையிலுமே வந்து காவல்துறை நாங்க மதிக்கிறோம். ஏன்னா அந்த வெயில் நேரத்துல குடும்பத்தை விட்டு எவ்வளவு கஷ்டத்தை விட்டு இந்த பகுதியில வந்து நின்று நீங்க பணி பார்க்கறது போது நாங்கெல்லாம் தொடர்ந்து காவல்துறை அலுவலரை சந்திக்கும் போது நீங்க படுற கஷ்டங்களை நாங்க உணர்றோம். ஆனா அதே வேளையில இந்த மக்களுடைய தாலிகள் அறுக்கப்படுகிறது. இந்த மக்களுடைய வேதனைகள் தமிழ்நாடு முழுவதும் வேதனையாக சொல்றாங்க. என் குணவர்கள்லாம் 200 ரூபாய் சம்பாதிக்கிறான், 200 ரூபாய் சம்பாதிக்கிறது சரக்கு குடிச்சு குடிக்காரன் சாவறான், நடுவீதியில இறங்கி விழுந்து சாவறான். அப்ப அப்படி சாவறவனுக்கு அந்த சரக்கு விற்கிறவனுக்கு காவல்துறை துணை போகலாமா? தயவு செய்து மனமகிழ் மன்ற என்ற அந்த மன்றத்திலே விற்கப்படுகின்ற கள்ளச்சாராயத்தை விற்கின்ற குற்றவாளிகளை உடனடியாக தடுப்பு குற்ற சட்டத்திலே கைது செய்ய வேண்டும், வழக்கு பதிவு கைது செய்ய வேண்டும். அப்படி கைது செய்யாத பட்சத்தில் அந்த பகுதியில் யார் காவலராக இருக்கிறார்களோ அவர்கள் மீது கட்டாயமாக நாங்க 200 CRPC, 200 CRPC காவல்துறைக்கு தெரியும், பல்வேறு 200 CRPC தனியார் அதான் பிரைவேட் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. கட்டாயமா அவங்க மேல நாங்க பிரைவேட் கம்ப்ளைண்ட் தொடருவோம். நாளைக்கு நீங்க எந்த வழக்கு வேணாலும் போடலாம், போராட்டத்தில் வர்றவங்க மீது எந்த வழக்காலும் போராட்டம் நாங்க சந்திக்க தயாரா இருக்கிறோம். ஆனா அதே வேளையில உங்களுடைய பணியை நீங்க சிறப்பா செய்யுங்க, நாங்க உங்களை பாராட்டுவோம், பொதுமக்கள் பாராட்டுவாங்க, இந்த மக்கள் எல்லாம் உங்களை தூக்கி கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு எதிர்ப்பா இருக்கிறவங்களை தயவு செய்து அவங்க மீது வழக்கு போடுங்க, உடனடியாக வந்து அவங்களை சிறைப்படுத்துங்க. தமிழ்நாடு முழுவதும் விடியல் ஆட்சியில எங்க பார்த்தாலும் சரக்கு, கள்ளச்சாராயம், எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. எங்க என்ன சொல்றது, எங்க பெண்கள்லாம் சுதந்திரமா நடக்க முடியல, வேலைக்கு போக முடியல. இவங்க எல்லாம் புடிச்சு வழக்கு போடணும், உங்களால போட முடியல. யாருக்காக பாதுகாப்பு? இந்த ஆட்சி யாருக்காக? காவல்துறை யாருக்காக? சொல்லுங்க பாப்போம். இந்த மக்கள் எல்லாம் சுதந்திரமா நடப்பதற்காகத்தான் இந்த ஆட்சியாளரை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். ஆட்சியாளர்கள் சொல்றதை நீங்க கேட்கறீங்கன்னா பொதுமக்களுடைய கோரிக்கை கேட்கறீங்களா? பொதுமக்களுடைய மனுக்கு என்னதான் மரியாதை? தோழர் அறிவுடை நம்பி அவர்கள் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியருக்கும் காவல்துறைக்கும் பலமுறை மனு கொடுத்திருக்கிறார். என்ன என்று சொன்னால், உடனடியாக அந்த பகுதியில அரசு மதுபான கடையையும் தனிநபர்கள் தொடர்ந்து மணமகள் மன்றத்திலே கள்ளச்சாராயம் விற்கிறார்கள், அதை அப்புறப்படுத்த வேண்டும் என்று. இந்த கேள்வி, இதை செய்ய வேண்டும் என்று யாருக்காவது திராணி இருக்கிறதா?
சொல்லுங்க பாப்போம். சகோதரர் அறிவுடைய நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த மக்கள் மீதும் இந்த பெண்கள் மீதும் இந்த சமூகத்தின் மீதும் அவருடைய அக்கறை இருக்கிறது. ஒன்றுக்காக தான் இவர் போராடுறாரு. குறிப்பா சொல்ல போனா இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அறிவாளியா இப்போ உருவாக்குறதுக்காக படிப்பாளியா உருவாக்குறதுக்காகவும் போராடுறதுக்கான வேலை தான் எங்களுடைய வேலை. ஆனா எங்க சமூகத்தை குடிகாரன் ஆக்குறதுக்கு நீங்க துணையா இருக்கிறீங்க. உடனடியா மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நேரில் ஆய்வு செய்து, காவல்துறை அவர்களும் ஆய்வு செய்து கள்ளச்சாராய விற்பவனுக்கு துணை போகின்ற அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்திட வேண்டும். அது மட்டுமல்லாமல் அரசு மதுபான கடை பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்தால் இந்த விடியல் ஆட்சியில் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே சொன்னாங்க, பொதுமக்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து இடையூறாக இருக்கிற மதுபான கடைகள்லாம் உடனே படிப்படியாக அகற்றணும்னு சொன்னாங்க. ஒரு இடத்துல கூட படிப்படியாக அகற்றுறதா எந்த செய்தியும் வந்தது கிடையாது. படிப்படியா ஏறிக்கிட்டா இருக்கிற வச்சு படிப்படியா இறங்குறதா சரித்திரம் இல்லை. அதனால திரு ஸ்டாலின் ஆட்சி முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த இரண்டு மதுபான கடைகள் மற்றும் தஞ்சை பகுதியில் இருக்கின்ற பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கின்ற மதுக்கடைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று புரட்சி பாரதம் சார்பாக கோரிக்கை வைக்கின்றோம். அதே போல தஞ்சை மாநகரில் RSM என்கின்ற பார் அதை உடனடியாக அகற்றிட வேண்டும். புதிய பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற SS மணமகிழ் பார் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். பாத்திமா நகரில் இருக்கின்ற சொர்க்க மன்றத்தையும் அகற்றிட வேண்டும். தொப்பன் குடிசை ராயல் மணமகிழ் மன்றத்தில் இருக்கின்ற பாரையும் அகற்றிட வேண்டும். இதேபோல் தனிநபர்கள் தொடர்ந்து குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய குற்றவாளிகளை இந்த காவல்துறை உடனடியாக அவர்களை கைது செய்து குண்டர் சட்டத்திலே சிறைப்படுத்த வேண்டும் என்று புரட்சி பாரதம் கட்சி சார்பாக கோரிக்கை வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த எனது அருமை சகோதரர் அறிவுடை அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு பேச வாய்ப்பளித்த அனைத்து மக்களுக்கும் புரட்சி பாரத கட்சி தொண்டர்களுக்கும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய எனது அருமை காவலர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. ஜெய்பீம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். புரட்சி பாரதம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புரட்சி பாரதம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புரட்சி பாரதம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புரட்சி பாரதம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் ஆணைக்கிணங்க
டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை நடவடிக்கை. மது ஒழிப்பு பிரிவு காவல்துறையே
மது ஒழிப்பு பிரிவு காவல்துறையே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தஞ்சை நகரில் இயங்குகின்ற, தஞ்சை நகரில் இயங்குகின்ற ஆட்சியாளரின் அதிகாரத்தில், தனி நபரின் அதிகாரத்தில், சட்டத்துக்கு புறம்பாக, சட்டத்திற்கு புறம்பாக இயங்குகின்ற இயங்குகின்ற மனமகிழ் மன்றங்களை, மனமகிழ் மன்றங்களை அகற்றிடு, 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 அகற்றிடு.
தஞ்சை நகரில் இயங்குகின்ற, தஞ்சை நகரில் இயங்குகின்ற அதிகாரத்தில், தனி நபர் அதிகாரத்தில், சட்டத்திற்கு புறம்பாக,
அண்ணா நகரில் இயங்குகின்ற RSM பாரினை, RSM பாரினை அகற்றிடு, அகற்றிடு. புதிய பேருந்து நிலையத்தில், புதிய பேருந்து நிலையத்தில் இயங்குகின்ற இயங்குகின்ற SS பாரினை, SS பாரினை அகற்றிடு, அகற்றிடு. பாத்திமா நகரினிலே, பாத்திமா நகரினிலே இயங்குகின்ற இயங்குகின்ற சொர்க்கம் பாரினை, சொர்க்கம் பாரினை அகற்றிடு, அகற்றிடு. தொப்பன் குடிசையில், தொம்பன் குடிசையில் இயங்குகின்ற இயங்குகின்ற.